ஹாய் நண்பா நண்பீஸ். நம்ம சென்னையில ஒரே கார்டு யூஸ் பண்ணி 3 வகையான பயணங்கள் மேற்கொள்ளலாம். இந்த திட்டம் இன்னிலிருந்து வந்து நடைமுறைக்கு வரப்போகுதுங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம சென்னைய பொறுத்தவரைக்கும் மெட்ரோ இருக்கு, மின்சார ரயில் இருக்கு, கவர்மெண்ட் பஸ் இருக்கு. ஸோ டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து அதிகமா வந்து இதுதான் யூஸ் பண்றாங்க. இதில பார்த்தீங்கன்னா, ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் தனித்தனியா டிக்கெட் எடுத்து பயணம் செய்ற மாதிரி இருக்கு. இது அனைத்தையும் வந்து ஒண்ணா லிங்க் பண்ணி ஒரே டிக்கெட்ல டிராவல் பண்ற மாரி கொண்டு வரதுக்காக தமிழ்நாடு அரசு பல வருஷமா வந்து ஆலோசனை பண்ணி இந்த திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஜஸ்ட்டு வந்து singara Chennai smart card இந்த கார்டு குடுப்பாங்க. இந்த கார்டு யூஸ் பண்ணி நீங்க ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு 3 வகையான டிரான்ஸ்போர்ட்டும் நீங்க போலாம். நார்மல் எலக்ட்ரிக் ட்ரெயின், அப்புறம் பஸ்ஸு, அதுக்கப்புறம் மெட்ரோ, இந்த 3 வகையான டிரான்ஸ்போர்ட்டும் நீங்க போகலாம். இந்த கார்ட நீங்க வாங்கிட்டு இதுக்கு வந்து நீங்க ரீசார்ஜ் பண்ணணும். ஒன்ஸ் ரீசார்ஜ் பண்ணிட்டு இத வந்து நீங்க ஸ்கேன் பண்ணி நீங்க டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். இந்த ஸ்மார்ட் கார்டு திட்டம் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே மெட்ரோ ரயில்ல கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இது மேலும் பார்த்தீங்கன்னா, மின்சார ரயிலுக்கும், அதுக்கப்புறம் பஸ்ஸுக்கும், அந்த எம்டிசி பஸ் இருக்குல்லங்க மாநகர பேருந்து, அதுக்கும் வந்து விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. நீங்க பஸ்ல போறப்போ அந்த ஸ்மார்ட் கார்ட கண்டக்டர் கிட்ட ஷோ பண்ணீங்கன்னா போதும். அந்த கார்ட ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு டிக்கெட் குடுப்பாங்க. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா, ரயில்வேலயும், மெட்ரோல பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நீங்க கார்ட ஸ்கேன் பண்ணிட்டு தான் நீங்க உள்ள என்டர் ஆகுற மாரி இருக்கும். இதனால மக்களுக்கு என்ன நன்மைன்னா, டிக்கெட் எடுக்க கவுண்டர்ல அதிக நேரம் காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த கார்டு இருந்தா போதும், நீங்க டைரக்ட்டா டிராவல் பண்ணலாம். அது இல்லாம சில்லற தட்டுப்பாடு இருக்காது. இல்ல டிஜிட்டல் மூலமா நீங்க பே பண்றதுக்கு வந்து மொபைல் ஃபோன் நீங்க வீட்ல விட்டு வந்தா கூட, இந்த கார்டு இருந்தா கூட போதும். நீங்க வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல டிராவல் பண்ணலாம். சப்போஸ் பஸ்ல போகணும் பிளான் பண்ணி வந்திருக்கவங்க, பஸ்ல கூட்டம் அதிகமா இருக்கு. திடீர்னு வந்து ரயில்ல போணும், இல்ல மெட்ரோல போகணும்னு நினைச்சா கூட டக்குன்னு வந்து நீங்க ஈஸியா டிராவல் பண்ண முடியும் இந்த கார்டு யூஸ் பண்ணி. இந்த மாதிரி நிறைய பயன்பாட்டுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். முக்கியமா சென்னை வாசிகளுக்கு இந்த கார்டு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். இந்த திட்டம் போக்குவரத்து துறை அமைச்சரான சிவசங்கர் இன்னைக்கு தொடங்கி வைக்க போறாரு. முக்கியமான ஒரு விஷயம் ஷேர் பண்ண மறந்துட்டேன். இந்த திட்டம் வந்து மேலும் விரிவாக்கம் பண்ண போறாங்க. அதாவது விரைவு பேருந்துகளையும், விரைவு ட்ரெயின்லயும் வந்து கொண்டு வர போறாங்க. சென்னை டு வேலூர் போறதா இருந்தாலும் சரி, இந்த கார்டு யூஸ் பண்ணி போகலாம். சென்னையிலேருந்து எங்க போறதா இருந்தாலும் சரி, எல்லா ஊர்லேயும் எல்லா பஸ்லேயும் இந்த கார்டு யூஸ் பண்ணி டிராவல் பண்ணலாம். முக்கியமா கவர்மெண்ட் பஸ்ல மட்டும். அதுக்கப்புறம் விரைவு ட்ரெயினில் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இதை வந்து விரிவாக்கம் பண்ணலாமான்ட்டு ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே வந்து விரைவு பேருந்துங்களையும் விரைவு ட்ரெயின்லையும் திட்டம் நடைமுறைக்கு வரப்போகுது. அப்படி வந்துச்சுன்னா தமிழக மக்கள் எல்லாருக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கார்டை வந்து எப்படி வாங்குறது, எப்படி ரீசார்ஜ் பண்ணுறது எல்லாமே டீட்டெயிலாக வேறு வீடியோவில் பார்க்கலாம். Thank you நண்பா நண்பீஸ்.